ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. நாம் அற்பமானவர்கள், அகந்தை வேண்டாம். மூலம் சத்ஸ்வரூப தாச கோஸ்வாமியின் ஸ்ரீல பிரபுபாதா லீலாமிருதத்திலிருந்து. ஒரு நாள் தமால் கிருஷ்ண கோஸ்வாமி அவர்கள் முரளிதரர் எனும் புதிய பக்தர் வரைந்த ஓவியத்தை ஸ்ரீல பிரபுபாதரிடம் காண்பித்தார். ஆன்மீக வானத்தை விளக்கும் அந்த ஓவியத்தில் பல்வேறு ஆன்மீக கிரகங்கள் இருந்தன. ஒரு மூலையில் ஜட உலகமும் இருந்தது. அது ஸ்ரீல பிரபுபாதருக்கு பிடித்திருந்தது. அதை பார்த்த பிரபுபாதர் தமால கிருஷ்ணரிடம் ஒட்டுமொத்த படைப்பு குறித்து விளக்கத் தொடங்கினார். கிருஷ்ணர் பரமபுருஷ பகவான். அவர் உயர்ந்த கிரகமான கிருஷ்ணலோகத்தில் வீற்றுள்ளார். கிருஷ்ணலோகத்தை சுற்றி பகவானின் விரிவங்கங்களான நான்கு கை நாராயணரின் வசிப்பிடங்களான எண்ணிலடங்கா ஆன்மீக கிரகங்கள் உள்ளன. அந்த கிரகங்கள் அனைத்தும் கிருஷ்ணரின் உடலிலிருந்து வெளிப்படும் பிரகாசமான எல்லையற்ற பிரம்ம ஜோதியில் நிலை பெற்றுள்ளன. அதன் ஒரு சிறிய மூலையில் ஒட்டுமொத்த ஜட உலகமும் உள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விரிவங்கமான மகாவிஷ்ணுவிடமிருந்து இந்த ஜட உலகம் வெளிப்படுகின்றது. காரணக்கடலில் வீற்றிருக்கும் அவரது சுவாசத்தின் போது அவரது வியர்வையிலிருந்து எண்ணற்ற பௌதிக பிரபஞ்சங்கள் வெளிப்படுகின்றன. மகாவிஷ்ணு ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்குள்ளும் கற்போதக சாயி விஷ்ணுவாக விரிவடைகிறார். கற்போதக சாயி விஷ்ணு பிரபஞ்சத்திற்குள் கிரகங்களை படைக்கின்றார். அந்த ஈரேழு லோகங்களின் மத்தியில் பூமி நிலை பெற்றுள்ளது. ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துடன் ஒப்பிடுகையில் பூமியானது மிகச் சிறிய தூசியை போன்றதாகும். இந்த தூசியில் 7 கண்டங்கள் உள்ளன. தமான கிருஷ்ணரின் கவனத்தை படத்தின் பக்கம் திருப்பிய ஸ்ரீல பிரபுபாதர் தொடர்ந்து விளக்கினார். இந்த 7 கண்டங்களில் ஒன்றில் அமெரிக்கா உள்ளது. அந்த அமெரிக்காவில் பல நகரங்கள் உள்ளன. அந்த நகரங்களில் ஒன்று லாஸ் ஏஞ்சலஸ். இந்த லாஸ் ஏஞ்சலஸில் பல இடங்கள் உள்ளன. அந்த இடங்களில் ஒன்று நமது கோயில். இந்த கோயிலில் தமால கிருஷ்ணர் என்று ஒருவர் உள்ளார். அவர் தன்னை மிக மிக முக்கியமானவராக நினைக்கின்றார் என்று ஸ்ரீல பிரபுபாதர் தமால் கிருஷ்ணரிடம் சுட்டிக்காட்டினார். இதை கேட்ட தமால கிருஷ்ணர் திடுக்கிட்டார். ஸ்ரீல பிரபுபாதர் அவரை பார்த்து புன்னகைத்தார். சீடர்களின் கர்வத்தை போக்குவதற்காக ஸ்ரீல பிரபுபாதர் மேற்கொண்ட முயற்சிகள் அற்புதம். நாம் அற்பமானவர்கள் என்பதையும் அகந்தையை போக்க வேண்டும் என்பதையும் ஸ்ரீல பிரபுபாதர் மிக அழகாக எடுத்துரைத்துள்ளார். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.